ஓட செகண்ட் ப்ரோமோ வந்துடுச்சுங்க. செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ டாஸ்க் நடந்திருக்கு. அதாவது அந்த நாமினேஷன் இதெல்லாம் போயிட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு Kamrudin வந்துட்டு ரம்யா நடிக்கிறாங்க, அவங்க பொய்யா இது பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. நம்மளுக்கே அது நல்லா தெரியுது ரம்யா நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதை அவர் ஓப்பனாக சொல்லிடவே ரம்யா ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே பங்கு அப்படின்ற மாதிரி அப்படியே Kamrudin கிட்ட போயிட்டு நடிக்கிறாங்க. நான் உன்னை மனசார தான் அண்ணன் கூப்பிட்டேன், நான் உன்னை அண்ணன் கூப்பிட்டேன் பாரு, என்ன நானே செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சீ நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கம்ருதீன்கோ வந்து என்ன சொன்ன என்ன சொன்ன, நீ ஃபேக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், ஏய் நீ ஒன்றும் என்னை பற்றி சொல்ல தேவையில்லன்னு மாறி மாறி ஆர்கியூ பண்ணிக்கிறாங்க. வினோத் இவங்கெல்லாம் போயிட்டு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க கம்ருதீனை. Kamrudin பாட்டு கத்திட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ரம்யா தான் வந்துட்டு ஏற்கனவே எங்கடா சண்டை போடலான்னு காத்திருப்பாங்க இல்லையா, அப்படியே சும்மா சீன் போட்டுட்டு சண்டை போடுற மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன, அப்படியே கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படியே மயக்கம் போட்டு விழுற மாதிரி பில்டப் பண்ணி அப்படியே ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி ரம்யா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. இது சுத்தமாக நல்லாவே இல்லைங்க. ரொம்ப கன்றாவியான கண்டென்ட் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க கண்டஸ்டன்ட் நிறைய பேர். அதில் ரம்யாவும் ஒருத்தர் தாங்க சொல்லணும். உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஓகே தான், அதை வந்துட்டு நம்ம தப்பு சொல்ல முடியாது. அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே அவங்க பண்ணுறது எல்லாமே ஆக்டிங் மாதிரி தான் தோணுது. உள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, வெளியே இருந்து பார்க்குற நம்மளுக்கே அது நடிப்புன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.